Hello friends, welcome to SBMH vlogs and kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பானிபூரி kit பற்றி தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாங்கள் வந்துட்டு vlog வீடியோஸும் சேர்ந்து தாங்க போடுறோம். குக்கிங் வீடியோஸும் vlog videos ரெண்டுமே போடுறோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் பானிபூரி கிட்ட வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பேஜில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதுக்குள்ளே வந்துட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பின்னாடி வந்துட்டு அதை எப்படி யூஸ் பண்ணி குக் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த கிட்ட ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு 4 பேக்கெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. 4 பேக்கெட்ஸ் வந்துட்டு ஒரு பேக்கெட் தனியாகவும் மிச்சம் 3 பேக்கெட் வந்துட்டு ஒரே பேக்கில் வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பேக்கெட் எடுத்து பார்த்தோன்னா பூரிஸ் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கோசரம் கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் 21 பூரிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு செகண்ட் பேக் எடுத்து பிரித்து பார்த்துக்குள்ள அதுக்குள்ளே மொத்தம் 3 பேக்கெட்ஸ் இருக்குது. அதில் என்னென்ன பேக்கெட்ஸ்ன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துட்டு அதில் தேர்ட் பேக்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மின் சட்னி கொடுத்துருக்காங்க. அதில் 30 கிராம்ஸ் வெயிட் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சீசனிங் பவுடர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு டேட்ஸ் சட்னி கொடுத்துருக்காங்க 60 கிராம்ஸில். இதில் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நான் ஒரு 2 ஆனியன் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக சாப் பண்ணி 2 ஆனியனும் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பூரியை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமே இப்போ நம்மளுக்கு மின் சட்னி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு 250 ml water வந்துட்டு ஆட் பண்ணிக்கணும். அதில் சொல்கிற அமௌண்ட் ஆஃப் வாட்டரே வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிட்டோன்னா இந்த பானி தண்ணி நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்காது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு டேட்ஸ் சட்னி எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணக்கூடாதுன்னு அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கனால நம்ம இதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கோம். வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த சட்னி வந்து ஸ்வீட்டாக இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா ஆனியன், அதை வந்துட்டு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டும் ஒன்றும் சேர்கிற அளவுக்கு. மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா சீசனிங் பவுடர், அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு நம்மளோட பானிபூரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக செய்யணும்னா அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த கிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு வீட்டிலே செஞ்சு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு பீஸ் ஆஃப் பூரி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஹோல் போட்டுட்டேன். ஹோல் போட்டுட்டு நம்ம ஸ்டஃபிங்காக வந்துட்டு உருளைக்கிழங்கு மிக்சர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஃபில்லிங்ஸ் வச்சுக்கலாம். ஒரு சில பேர் கம்மியாக வச்சுப்பாங்க, ஒரு சில பேர் அதிகமாக வச்சுப்பாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஃபில்லிங்ஸ் வச்சுக்கலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம டேட்ஸ் சட்னி வந்துட்டு இதில் ஆட் பண்ணணும். ஒரு சில பேர்த்துக்கு வந்துட்டு டேட்ஸ் சட்னி வந்துட்டு அந்த ஸ்வீட்டாக இருக்கிறனால அந்த ஸ்வீட்னஸ் வந்துட்டு பிடிக்காது. ஒரு சில பேர் காரமாகவே இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க அப்படி இருக்கவங்களையும் இந்த டேட்ஸ் சட்னி வந்துட்டு அவாய்ட் பண்ணிடலாம். இல்லை இதுவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்க இந்த டேட்ஸ் சட்னி யூஸ் வச்சு இது பண்ணிக்கலாம். அடுத்து பானி தண்ணி வந்துட்டு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம பானிபூரி ரெடி. இது வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.